Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து நேற்று எல்லாருக்குமே வந்து T N U S R B board பக்கம் இருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. ஸோ நிறைய பேர் அதில் பார்த்துட்டு வந்து பயந்துருக்கீங்க, சில பேர் வந்து பயப்படாம தான் இன்னும் சுற்றிட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமான ஒரு சின்ன தகவல் தான் இந்த வீடியோ வந்து வரப்போதே ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அந்த வீடியோவில் கேட்கக்கூடிய தகவல்கள் உனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா நீ உன் கனவை நிறைவேற்றிக்க போகிறது எஸ்ஐ ஆகணும்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பண்ணுற ஒரு சின்ன தப்பு கூட உனக்கு நாளைக்கு அந்த கனவை வந்து என்ன ஆக்கி விட்டுரும் பார்த்தீங்கன்னா பிளாங்க் ஆக்கி விட்டுரும். ஸோ எல்லாருமே நல்லபடியாக கவனிங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். ஸோ மெசேஜ் எனக்கு வரல சார் அப்படின்னு கேட்காதீங்க. வரலனாலும் நான் சொல்ல போறதை கவனிச்சுக்கோ. வருது வரல அது செகண்டரி, ஆனா எல்லாத்துக்குமே நான் சொல்ல போற இன்ஃபர்மேஷன் கவனிச்சுக்கோ. ஃபர்ஸ்ட் மெசேஜ் வந்தவங்களுக்கு ஸோ இந்த மாதிரி ஒரு மெயிலும் வந்திருக்கும், ஒரு எஸ்எம்எஸ் உங்களுக்கு வந்திருக்கும். Dear candidate, it is hereby informed that due to technical reasons the documents uploaded by you for the online application of Sub Inspector of Police Taluk and A R two thousand twenty-two are not retrievable. Hence you are requested to upload all the documents supporting your claim along with your photo and signature once again. The document should be uploaded through the online application information. Log in the T N U S R B website through this one, and then the, this facility will be available from five five twenty twenty-two. இன்னைக்கு காலையில பதினோரு மணில இருந்து பதினஞ்சாம் தேதி, அதாவது வர ஞாயிறு இல்லாம அடுத்த ஞாயிறு வந்து இரவு பதினொன்னு ஐம்பத்தொன்பது வரையும் இருக்கும் வேலிட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லபடியா கவனிச்சுக்கோங்க. It is very important message வந்து T N U S R B போர்டுல இருந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகுறது. ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சம் டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால உனக்கு எஸ்ஐ அப்ளிகேஷன்ஸ் வந்து ஃபில் பண்ணியிருந்தல, அதுல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் வந்து மிஸ் ஆயிருக்கு. That means upload பண்ண டாக்குமெண்ட்ஸ் வித் போட்டோ சிக்னேச்சரோட மிஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால தயவு செஞ்சு மறுபடியும் அதை அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு தான் கேட்கறாங்க. எப்படி அப்லோட் பண்றதுன்னா, நீ ஆல்ரெடி எப்படி லாகின் ஆவியோ, ஒரு உன்னோட யூசர் ஐடின்னு ஒன்று இருக்கும், பாஸ்வேர்டுன்னு ஒன்று இருக்கும்ல, அதை கொடுத்து லாகின் ஆகல. ஸோ நார்மலா லாகின் ஆகி அதுல வந்து நீ அப்ளிகேஷன் எப்படி அப்ளை பண்ணியோ அதுல வந்து டாக்குமெண்ட்ஸ் மட்டும் மிஸ் ஆயிருக்கும், டீடைல்ஸ்லாம் கரெக்டா இருக்கும். ஸோ மறுபடியும் நீ ஃபில் பண்ண போற, அவ்வளவுதான் மேட்ரே, வேற ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு இதுக்கான லிங்க் ஓப்பன் ஆகுது. சார் எனக்கு மெசேஜ் வரல, அப்ப எந்த எல்லாமே கரெக்டா இருக்கா, கரெக்டா இருக்கோ இல்லையோ, ஓகேவா? நீ லாகின் ஆகி உள்ள போய் செக் பண்றதுல எந்த விதமான இதுவும் குறைஞ்சிட போறது இல்ல. உனக்கு எவ்வளவு ஒரு என்ன ஆயிரம் ரூபாய் நஷ்டம் நஷ்டமாக போகுது, கண்டிப்பா கிடையாது. அப்ப கண்டிப்பா உனக்கு மெசேஜ் வந்துச்சோ வரலையோ, நீ என்ன ஆகு, ஒன்ஸ் லாகின் ஆகி தயவு செஞ்சு செக் பண்ணிடு. ஸோ லாகின் ஆகி செக் பண்ணும்பொழுது உனக்கு மெசேஜ் வராம இருந்துச்சுன்னா உள்ள போயிட்டு உன் போட்டோ சிக்னேச்சர் எல்லாமே இருக்குன்னா நோ ப்ராப்ளம். அதே நேரத்துல ஒரு டீடைல் மென்ஷன் பண்ணிருக்காங்க, சப்போர்ட்டிங் your claim. நீ எதுக்கு கிளைம் பண்ற, டெஸ்டிடியூட் கிளைம் பண்றியா, இல்ல எக்ஸ் சர்வீஸ் மேன் கோட்டால பண்றியா, ஸ்போர்ட்ஸ் கோட்டால பண்றியா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ எல்லா விஷயத்துக்கும் அதுக்கு என்ன டாக்குமெண்ட் வச்சியோ அது எல்லாத்தையும் நீ என்ன பண்ணணும், மறுபடியும் அப்லோட் பண்ணணும் தான் அது என்ன கேக்குது. ஓகேவா? ஸோ எந்த டாக்குமெண்ட் வச்சோ அது எல்லாத்தையுமே மறுபடியும் வைக்க சொன்னாங்க. ஆனா இது உனக்கு ஒரு நல்ல சான்ஸ். சில பேர் இந்த சர்டிபிகேட் வேலிடா வேலிட் இல்லையா, அதாவது சும்மாலாம் ஃபார்ம் ஒன் ஃபார்ம் டூ சர்டிபிகேட்லாம் வச்சுட்டு இருந்திருப்பீங்க, அதெல்லாம் வேலிடா வேலிட் இல்லையா, இல்ல எக்ஸ்பயர் ஆயிடுச்சா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குழம்பி போயிருப்பீங்க. இந்த பத்து நாள்ல முதல் இரண்டு நாட்கள்ல அது வேலிடா வேலிட் இல்லையான்னு முதல்ல செக் பண்ணுங்க. யாரையாவது ஒருத்தர் நல்ல ஒரு அறிவுள்ளவங்க, யாராவது ஒரு நாலேஜ் உள்ளவங்க கிட்ட போய் கேட்டு இந்த சர்டிஃபிகேட் வேலிடா சார், இதை அப்லோட் பண்ணலாமான்னு மறுபடியும் கேட்டு அப்லோட் பண்ணுங்க. ஏன்னா தேவையில்லாம உன் லைஃபை காம்ப்ளிகேட் பண்ணிக்காத. கடவுள் இதுக்கு உனக்கு கொடுத்த செகண்ட் சான்ஸ். எப்பவுமே ஃபர்ஸ்ட் சான்ஸ்ல மிஸ் பண்ணாம செகண்ட் சான்ஸையாவது நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ டாக்குமெண்ட்ஸ் முதல்ல வேலிட் எது வேலிட் இல்லை எதுன்றதை முதல்ல அனலைஸ் பண்ணி அதை ஒழுங்கா அப்லோட் பண்ணி உன்னுடைய வாழ்க்கையை காப்பாத்திக்க பார்த்துக்கோ. This is the main information. இன்றிலிருந்தே உன் பயணத்தை தொடங்கு. ஒழுங்கா அப்லோட் பண்ணிட்டு டாக்குமெண்ட்ஸ், மிஸ் ஆன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம். ஸோ மெசேஜ் வந்தவங்க கண்டிப்பா போய் பாருங்க, மெசேஜ் வராதவங்களும் கண்டிப்பா போய் பாருங்க. ஏன்னா உனக்கான டீடைல்ஸ் உனக்கு சப்போஸ் டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால இதுவே நடக்காம போனதுனால உனக்கு டெக்னிக்கல் இஷ்யூனால மெசேஜும் வராம போயிருக்கலாம். ஸோ தயவு செஞ்சு இன்னொரு முறை செக் பண்ணிக்கோ. எல்லாமே நல்லதுக்கு தான், எல்லாம் நன்மைக்குன்ற மாதிரி நமக்கும் எல்லாமே நன்மைக்கு தான். கண்டிப்பா இதை போய் பாருங்க. இதை மிஸ் பண்றவங்க கூட நமக்கு காம்படிஷன்ல இருந்து கழண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா முப்படை பயிற்சி ஃபாலோ பண்ற நீங்க இதை மிஸ் பண்ணாதான் சரித்திரமே இருக்கக்கூடாது. ஸோ தயவு செஞ்சு போய் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? So all the very best. இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம். அடுத்த ஒரு புதிய செய்தியோடு உங்களை மீட் பண்றேன். Thank you.